பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள விடயம், அவருக்கு ஏற்கனவே பாதுகாப்பு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ள நிலையில் சாணக்கியன் தனக்காக உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட விடயம் தொடர்பாக தற்போது சில விவரங்களை தெரிவித்துள்ளார். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சில தினங்களுக்கு முன்னாக குருந்தூர் மலை விவகாரம் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை, அதில் உள்ள மர்மம் தொடர்பான விடயங்களை குறிப்பிட்டார். அத்துடன் அதற்கான சில ஆதாரங்களை திரட்டியுள்ளதுடன் அது தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டார். குருந்தூர் மலை தொடர்பான வழக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரனால் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குருந்தூர் மலையில் தொடர்பாக திருகோணமலை பௌத்த விகாரையைச் சேர்ந்த பௌத்த பிக்கு ஒருவர் எழுத்து மூலமான ஒரு ஆவணத்தை சாணக்கியனிடம் ஒப்படைக்கிறார். அந்த ஆவணத்தில் இந்த குருந்தூர் மலையை எவ்வாறு பௌத்த ஆக்கிரமிப்பு நிலமாக மாற்றினார்கள், தொல்லியல் திணைக்களத்துடன் இணைந்து குறிப்பிட்ட பௌத்த பிக்கு மற்றும் ஒரு பௌத்த மத நிறுவனம் எவ்வாறு இந்த ஆக்கிரமிப்பை ஏற்படுத்தியது என்பது தொடர்பான விளக்கங்கள் அந்த கடிதத்தில் தெளிவாக எழுத்து மூலமாக ஆதாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக குருந்தூர் மலையை தற்போது ஆக்கிரமித்துள்ள அந்த பௌத்த பிக்கு மற்றும் அந்த பௌத்த அமைப்புகள் ஒன்றிணைந்து தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாக அந்த பகுதிக்கு விஜயம் செய்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவை காணப்படுகின்ற நிலையில் அங்கு பொதுமக்கள் வழிபாட்டுக்காக அனுமதிக்கப்பட்ட போதிலும் பல்வேறு கெடுபிடிகள் காணப்பட்டது. இந்த நிலையில் அவர்கள் அந்த இராணுவ பிரசன்னத்தை மையப்படுத்தி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற அந்த பகுதிக்குள் தங்களிடம் இருந்த பௌத்த சின்னங்கள், பௌத்த தொல்லியல் பொருட்களை எடுத்து சென்று கூடையில் எடுத்து சென்று குறித்த குருந்தூர் மலை பகுதிகளில் புதைத்ததாகவும் பின்னர் அதனை தோண்டி எடுப்பது போல் எடுத்து அது தொல்லியல் திணைக்களத்துக்குரியது, பௌத்த சின்னங்களுடைய இடம், பாரம்பரிய பௌத்த பூமி என காட்டி இவ்வாறு தற்பொழுது குருந்தூர் விகாரை என்ற ஒரு விகாரை தற்போது பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பின்னணியில் இவ்வாறான செயற்பாடுகள் இருப்பதாக பௌத்த பிக்கு திருகோணமலையில் விகாராதிபதியாக உள்ள பௌத்த பிக்குவே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதை சாணக்கியனை கூப்பிட்டு சாணக்கியனுடன் கலந்துரையாடி இந்த விவரங்களை கையளித்ததுடன் இது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் எழுத்து மூலமான ஆவணங்கள் அனைத்தையும் சாணக்கியிடம் ஒப்படைத்துள்ளார். அதனை தான் பெற்றுக்கொண்டதாக சாணக்கியன் சமூக ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சாணக்கியனின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகியது. சாணக்கியனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேற்கொண்ட அந்த குழு மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு அவருக்கான பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் சாணக்கியன் தனக்கு அனாமதேயமான தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும் அந்த அழைப்புகளில் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் தற்பொழுது உள்ள அமைச்சர்களை பலருக்கும் தெரியாது, தேசிய மக்கள் சக்தியில் உள்ள பல அமைச்சர்கள் முகம் தெரியாத நபர்களாகவே காணப்படுகிறார்கள் எனவும் அவர்களை இந்த அமைச்சர்கள் என பெயர் பலகை எழுதி ஒட்டித்திருந்தால் தான் அவர்கள் அமைச்சர்கள் என தெரியும் எனவும் அவ்வாறான நிலையில் தற்பொழுது அமைச்சு மட்டத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் காணப்படுகிறார்கள். தாங்கள் அந்த நிலையில் இல்லை, அனைவரும் தெரிந்தவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம். இந்த நிலையில் எமக்கான அச்சுறுத்தல் அதிகமாக உள்ளதாகவும் இவ்வாறான அனாமதேயமான அழைப்புகள் தற்போது அதிகம் வருவதாகவும் இந்த குருந்தூர் மலை விவகாரம் தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்திய பின்னர் அவருக்கான அச்சுறுத்தல் அதிகம் ஏற்பட்டுள்ளதா என்பது தொடர்பான சந்தேகங்கள் தற்போது வலுப்பெற்றுள்ளது. குருந்தூர் மலையை பொறுத்தவரை தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த நிலம், இடம், அந்த ஆற்றை அடிப்படையாக கொண்டு, குளத்தை அடிப்படையாக கொண்டு, குருந்தூர் குளத்தை அடிப்படையாக கொண்டு விவசாயத்தை மேற்கொண்ட மக்கள் தற்பொழுது தொல்லியல் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்புக்குள் அது பௌத்த நிலமாகவும் முன்னர் பௌத்த வாக்கு சின்னங்கள் இருந்ததாகவும் குறிப்பிட்டு வலுக்கட்டாயமாக அபகரிக்கப்பட்டு தற்போது குருந்தூர் விகாரையும் அங்குள்ள சிவனாலயமும் இரண்டு துருவங்களாக இரண்டு பகுதிகளில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சிங்கள மக்களை பேருந்துகளில் அழைத்து வந்து வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் குருந்தூர் மலையின் இந்த உண்மை விவகாரம் தற்போது வெளிச்சத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் பின்னணியில் இந்த பௌத்த விகாராதிபதி மற்றும் பௌத்த அமைப்புகள் செயற்பட்டுள்ளதவா என்பது தொடர்பான விசாரணைகள் நிச்சயம் அவசியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இது தொடர்பான வழக்குகள் இடம்பெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு தொடர்பான விவாதங்களை சுமந்திரன் முன்வைப்பார் என சாணக்கியனும் குறிப்பிட்டிருந்தார். எனவே அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தினூடாக இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த நிலையில் சாணக்கியனின் உயிரச்சுறுத்தல் தொடர்பான விவாதமும் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. அது தொடர்பான பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தற்போது நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சாணக்கியனும் வெளிப்படையாக தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். காற்றாலை விவகாரத்தில் அனுர திடீரென தனது முடிவை மாற்றி ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட்டதன் அடிப்படையில் மன்னார் மக்கள் தற்போது மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த முடிவின் பின்னணி ஒரு மர்மமாக காணப்படுகிறது. என்ன முடிவு என பார்க்கின்ற போது இந்த மன்னாரில் காற்றாலை விவகாரம் பேசுபொருளாக மாறி தொடர்ச்சியாக இன்று வரை 96வது நாளாக போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் மன்னார் மக்களின் விருப்பமின்றி அங்கு காற்றாலைகள் அமைக்கும் பணி 15 காற்றாலைகளுக்கான அனுமதி ஏற்கனவே கடந்த அரசாங்கம் வழங்கப்பட்டது. எனவே அதை தம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என குறிப்பிட்ட அனுர அந்த மக்களுடைய எதிர்ப்பை மீறி அங்கு காற்றாலைக்கான உபகரணங்கள் கொண்டு செல்லும் பணி ஆரம்பமாகியிருந்தது. இந்த நிலையில் தற்போது திடீரென அனுரகுமார திசாநாயக்க மன்னார் மக்களின் விருப்பம் இல்லாமல் அங்கு காற்றாலைகள் அமைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எனவே தற்காலிகமாக அந்த பணிகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பினூடாக மன்னார் மக்களும் போராட்டத்தை நடத்தி வருகின்ற மார்க்ஸ் அடிகளார் உட்பட போராட்ட குழுக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும், இதைவிட தாங்கள் 3 கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம், அந்த 3 கோரிக்கைகளையும் அனுரகுமார அரசாங்கம் நிறைவேற்றும் என நம்பிக்கை வெளியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அது தொடர்பாக அவர் காணொலி ஒன்றினூடாக இந்த விவரங்களை கூறியுள்ளார்.
போராட்ட களத்திலிருந்து 95வது நாள் போராட்டத்தோட நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே மன்னாருடைய பிரஜை குழு தலைவராகிய நானும் அத்தோடு போராட்டத்தில் இணைந்திருக்கிற என்னுடைய சகோதரங்களும் சேர்ந்து இந்த பத்திரிகை சந்திப்பை நாங்கள் நிகழ்த்துகின்றோம். ஏனெனில் நேற்றைய நாளிலே ஒரு அழகான ஒரு செய்தியை எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்கின்றோம். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி எதிர்காலத்தில் எந்த விதமான காற்றாலை திட்டங்கள் மன்னாரில் நடைபெறாது என்ற ஒரு முடிவை அவர் தன்னுடைய அமைச்சரவையில் எடுத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி சொல்வதோடு அந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற 14 நிறுத்தப்படாது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் இந்த போராட்ட களத்திலிருந்து நாங்கள் சொல்வது, எங்களோட போராட்டம் நின்று விடாது. 14 அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியம அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுதுதான் இந்த போராட்டம் மன்னாரிலே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் இது வருகின்ற 100வது நாளை அண்மித்த பிறகு இந்த போராட்டம் இந்த மன்னார் இந்த நகர பகுதியில் நடப்பதோடு எல்லா ஊர்களிலும் அன்றைய ஒவ்வொரு மாலையிலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் போராட்டங்கள் எங்களுடைய உரிமைக்காக, எங்களுடைய நாட்டுக்காக, எங்களுடைய நாட்டினுடைய வளத்துக்காக அது தொடர்ந்து நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் கொடுத்த குரலுக்கு செவிமடுத்ததற்காக ஜனாதிபதிக்கு நன்றி சொல்கின்ற வேளையிலே நாங்கள் வைக்கின்ற 3 கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார்கள் நம்பிக்கையோடு இந்த இடத்திலே நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மன்னார் மக்கள் நாங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கிறோம். அவருடைய அந்த அறிவித்தலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்னும் அவர் சிலவற்றை செய்ய வேண்டியிருக்கு, அவற்றை செய்வார் என்ற நம்பிக்கையோடு மன்னார் மக்கள் சார்பில் நாங்கள் எல்லோரும் காத்திருக்கிறோம். ஆகவே அவருக்கு இந்த வேளையில நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 3 கோரிக்கைகள். முதலாவது, புதிதாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற 14 காற்றாலைகளும் உடனடியாக மன்னார் தீவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அமைக்கப்பட்டிருக்கிற 36 காற்றாலைகளினாலே எங்களுடைய மன்னார் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா பாதிப்புகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபடுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் தந்து எழுத்து வடிவில் எங்களுக்கு தர வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, எந்த விதமான கனியமன் அகழ்வுக்கும் மன்னாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய மூன்றாவது கோரிக்கை. இது மூன்றையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்கின்றது. 100வது நாளில் இருந்து எங்களுடைய போராட்டம் மிகவும் ஒரு வீரியம் அடைந்த நிலையிலே அது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த 100வது நாள் இங்கே ஒரு மக்களுடைய பெரும் ஆர்ப்பாட்ட ஒரு பேரணி நடைபெறும் என்பதையும், அதே நேரத்தில் அன்று மாலை எல்லா ஊர்களிலும் தீப்பந்த போராட்டம் எல்லா ஊர்களிலும் பிரதான இடங்களிலே நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்வதோடு, இனி எல்லா ஊர்களிலும் இந்த போராட்டம் சிறு அளவிலே பெரு அளவிலே அந்தந்த ஊருக்கு ஏற்ற அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை. அதற்கான எல்லா திட்டங்களையும் எங்களுடைய இந்த போராட்ட களத்தில் நிற்கின்ற சகோதரங்கள் சகோதரிகளாலே மேற்கொள்ளப்படும். ஆகவே எந்த விதமான சட்டங்களை மீறியவர்களாக எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவோ இந்த கட்சிக்கு எதிராக இந்த போராட்டம் அமையாது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்வதோடு, நாங்கள் இந்த காற்றாலை மின் உற்பத்தியும் ஏனைய அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எதுவும் எங்களுடைய மக்களுடைய மனித உரிமைகளை பறிக்காமலும் எங்களுடைய வளங்களை அழிக்காமலும் எங்களுடைய வாழ்விடங்களை பறிக்காமல் இருக்கின்ற பொழுது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம்.